நாங்கள் தொழிற்சாலையை கொண்டு வரோம் வேலை வாய்ப்பு தருகிறோம் மாணவருக்கு இலவசம் தருகிறோம் மகர்களுக்கு உதவி தொகை தருகிறோம் யாரோட்டு பணத்தை கொடுக்கிற திமுக காரணங்க யாரோட்டு பணத்தை கொடுக்கிறியா இலவச பஸ் ஓசி பஸ் பொன்முடி அவர்கள் சொல்கிறார் ஓசி பஸ் என்று கேவலப்படுத்துகிறார் மகளிர்களை ஆனா உனக்கு ஓட்டு போட்டாங்க பாரு அன்னைக்கு தடுந்து இருக்கு தெரிஞ்சிருக்கணும் நாங்க அறுநூற்றி எண்பது நாளா போராடுறோம் தூங்குறாரா அந்த சாலின் அவர்களை தூக்கமா தூங்குறாரு இவ்வளவு மக்கள் தெரியும் போது அவருக்கு தெரியலையா ஒரு காலேஜில் திமுக நிர்வாகி பாலியல் வன்கொடுமை பண்றான் அவன் மேல எந்த கேசும் கிடையாது யார் சார் அந்த சாரு சொல்றது பேப்பர்ல போடுறாங்க ஒரு வழக்கு கிடையாது ஆனா தன் சொந்த நிலத்துக்கோசம் போராடிய விவசாயிகள் மீது ஏழு பேர் மேல குண்டா சட்டம் பாலியல் வன்கொடுமைக்கு கேஸ் இல்ல போராடிய விவசாயிகள் மீது குண்டா சட்டம் ஏக்கமாக இருக்கும் போதே ஐம்பதாவது போராட்டத்தில் கலந்து கொண்டு வந்தான் இன்றுதான் மாவட்ட செயலாளர் போராட்டத்தை முன்னெடுக்கிறார் தமிழக வெற்றிகழகம் அரசியலுக்கோசம் முன்னெடுக்கிறார்கள் என்றெல்லாம் நினைப்பார்கள் அதெல்லாம் கிடையாது நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும் தேர்தல் அரசியல் இல்லாத போதே இந்த மக்களுக்கு உறுதுணையாக நின்ற நான் உதாரணத்துக்கு நானே சாட்சி முப்பது ஐம்பதாவது போராட்டத்தில் கலந்து கொண்டேன் ஐநூறாவது போராட்டத்திலும் கலந்து கொண்டேன் குண்டாசட்டத்தில் போற போது அவனுக்கு உறுதுணையாக நிற்பேன் నిమాటో <missimulatory> నిరమాటో <missimulatory>